Exercise 4.2ல 13 sum, construct a triangular PQR such that QR equal to 6.5 centimeter, angle P equal to 60 degree and the altitude from P to QR is the length of 4.5 centimeter அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ கிவன் என்ன கொடுத்துருக்காங்களோ ட்ரையாங்குலர் PQR எடுத்து எழுதிடணும். QR அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதை தான் நம்ம பேஸாக ஞாபகம் வச்சுக்கிட்டு 6.5 சென்டிமீட்டரை எடுத்து எழுதிட்டு angle P equal to 60 degree அதையும் எடுத்து எழுதிடுறோம். ஆல்டிடியூட் QR அது நம்மளுக்கு தெரியும், லென்த் வந்து எவ்வளோ 4.5 சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம எழுதிட்டோம்னா அந்த கிவனில் கொடுத்துருக்கிறத ரஃப் டயக்ராமில் நம்ம என்ன செய்யணும், வரைஞ்சி காமிக்கணும். ஃபஸ்ட்டு அங்கே பேஸ் என்ன கொடுத்துருக்காங்க, 6.5. அப்போது அது என்னது QR அப்படின்னு வருது இல்லைங்களா? அப்போ QR இங்கே போட்டுட்டோம்னா P மேலே வரும். அதை தான் 3 பாயிண்ட்ஸ் ஒரு ட்ரையாங்கிள் வரைஞ்சிட்டு PQR அப்படின்னு வரைகிறோம். பேஸில் வந்து 6.5 சென்டிமீட்டர் வரைஞ்சிடுறோம். அப்போது சென்டர்லேருந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஆல்டிடியூட் ஒன்று வரைகிறோம் இல்லைங்களா? அது எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தா 4.5 சென்டிமீட்டர் வருது. இங்கே ஆங்கிள் P equal to 60 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் நம்ம நோட் பண்ணிட்டோம்னாலே நம்மளுக்கு எவ்வளோ மார்க் வரும், 1 மார்க் வந்துடும் இல்லைங்களா? மீதி ரெஸ்ட் ஆஃப் இருக்கக்கூடிய 7 மார்க்ஸை நம்ம ஃபேர் டயக்ராம் வரைஞ்சி அதை எடுக்க ட்ரை பண்ணணும் இல்லைங்களா? இப்போ அடுத்தது ஃபேர் டயக்ராம் எப்படி வரைகிறோன்றதை மட்டும் அழகாக பார்த்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய ஸ்கேலை ஒன்று எடுத்துக்கிறோம். அங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 6.5 சென்டிமீட்டர் இல்லைங்களா? அப்போ நம்ம 6.5 சென்டிமீட்டருக்கு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணணும் இல்லைங்களா? அப்போ ஃபஸ்ட்டு இங்கே வச்சுக்கிட்டு 1, அப்போது 2 3 4 5 6 6.5 இங்கே தானே வரும் நம்மளுக்கு. 6.5க்கு 2 பாயிண்ட் வச்சுட்டு அந்த ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி அழகாக ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிட்டோம். புரியுதுங்களா? இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா ப்ரொடெக்டரை எடுக்கிறோம். ப்ரொடெக்டரை எடுத்து அங்கே எவ்வளோ டிகிரி கொடுத்துருக்காங்க, 60 டிகிரி கொடுத்துருக்காங்க. அப்போது இதை வந்து நம்ம என்ன செய்கிறோம், Q அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். இதை வந்து Rன்றதை ஞாபகம் வச்சுக்கிறோம். இது எவ்வளோ வருதுன்னு சொல்லியிருக்காங்க, 6.5 சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம் இல்லைங்களா? இதில் தான் இந்த கியூன்றதை நம்ம இங்கே வைக்கிறோம். இந்த கியூவில் வைக்கும்போது என்ன செய்யணும், இந்த சென்டர் ஆஃப் the ப்ரொடெக்டரை இந்த கியூவில் இந்த இடத்துல கரெக்டாக இந்த சென்டர் பாயிண்டில் நம்ம என்ன செய்கிறோம், கியூவை தூக்கி இங்கே பேஸ் பண்ணி வைக்கிறோம். இந்த 0 வந்து இதோட கோயின்சைட் ஆகி கரெக்டாக இருக்கணும், ஜாயிண்ட் ஆகிருக்கணும். அப்போது வச்சுட்டு 10 20 30 40 50 60 அப்படின்ட்டு வருது. இதுதான் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்கிறோட அங்கே மேலே சம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த 60 டிகிரியோட பாயிண்ட்டு. அப்போ 60 டிகிரி குறிச்சிட்டோம்னா அடுத்து நம்ம என்ன செய்கிறோம், ஸ்கேல் வச்சு அங்கே ஒரு லைன் ஒன்று ஜாயின் பண்ணிடுறோம். எப்படி, அந்த லைன் தான் ஸ்ட்ரைட்டாக இப்படி ட்ராவல் ஆகும், அதுதான் ஈன்ற லைன். ஓகேங்களா? இது QR is a base 6.5. அதிலிருந்து நம்ம வரையக்கூடியது தான் எவ்வளவு, ஈன்ற ஒரு லைன். அது எவ்வளோ டிகிரி வரையணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, 60 டிகிரி வரையணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த 60 டிகிரிக்கு வரைஞ்சிட்டோம். அடுத்தது அதே மெயின் கியூலேயே நம்ம வச்சுட்டு அடுத்து ஒரு 90 டிகிரி இந்த கியூலேயே நம்ம கரெக்டாக அப்படி சென்டரில் இங்கே வச்சுக்கிட்டு இந்த ஜீரோவை மட்டும் லைட்டாக மூவ் பண்ணி 0 டிகிரியில் கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இதை லைட்டாக அப்படி மேலே லிஃப்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? லிஃப்ட் பண்ணி இப்படி பார்த்தோம்னா இந்த 0 கரெக்டாக இங்கே கோயின்சைட் ஆகிருக்கணும். இது 0வும் இங்கே இருக்கணும். அப்போது 0வில் இருந்தால் மெஷர்மெண்ட் எடுக்கணும், 180யில் எடுக்கக்கூடாது. அப்போது இங்கேருந்து அப்படியே 90 டிகிரி கரெக்டாக இந்த இடத்துக்கு வரும். ஓகேங்களா? அப்போ இங்கே வந்த உடனே ஸ்ட்ரைட்டில் என்ன செய்கிறோம், ஒரு ஸ்கேல் வச்சு இந்த கியூவுக்கும் இந்த லைனையும் நம்ம வரைகிறோம். இந்த வரையக்கூடிய லைனை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், we call it as a F அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? இதுதான் எஃப் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அங்கே சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னம்னா ஃபஸ்ட்டு எதை வரைய சொல்லியிருக்காங்க, ஆர் கியூ இல்லைங்களா? R Q E. அப்போ ஆர் கியூ இ, அதை தான் ஆங்கிள் RQE equal to எவ்வளவு, 60 டிகிரி. அடுத்தது என்ன செய்கிறாங்க, EQF, அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 90 டிகிரி இல்லைங்களா? அப்போ EQF அது என்னது, ஆங்கிள், அது எவ்வளவு, 90 டிகிரி அப்படின்னு ரெண்டுத்தையும் நம்ம வரைஞ்சிடணும் ஃபஸ்ட்டு. இது ரெண்டுத்தையும் வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், கொடுத்துருக்கிற இந்த கியூஆர்ன்ற பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கியூஆருக்கு பர்பண்டிகுலர் பைசெக்டார். பர்பண்டிகுலர் பைசெக்டார் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம என்ன செய்யணும், கியூவில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், இந்த காம்பஸ் எடுத்துக்கிட்டு இங்கே வச்சுட்டு, ஓகேங்களா, இங்கே வச்சு ஆரில் வச்சு ஹாஃபுக்கு மேலே, இதுதான் நம்மளுக்கு ஆர் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதை தான் நம்மளுக்கு கியூன்றது பாயிண்ட் அவுட் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே வச்சு ஹாஃபுக்கு மேலே, இது ஹாஃப் வரும், இது ஹாஃபுக்கு மேலே நம்ம என்ன செய்கிறோம், மேலே ஒரு ஆங்கிள் ஒன்று இப்படி ஒரு ஆர்க் ஒன்று இப்படி அடிக்கிறோம். அதே ஆர்க்கை நம்ம கீழேயும் அடிக்கிறோம். ஓகேங்களா? இப்படி வரைஞ்சிட்டு அதே இதை மெஷர்மெண்ட் மாற்றாமல் க்யூவில் ப்ளேஸ் பண்ணி இங்கே ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். அதேமாரி கீழேயும் ஒரு ஆர்க் ஒன்று இப்படி அடிக்கிறோம். இந்த ரெண்டு ஆர்க்கும் எங்கே மீட் ஆகுதோ அந்த இடத்த நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட் அவுட் பண்ணிக்கணும். இப்படி ஒரு பாயிண்ட் பண்ணிக்கிறோம், இங்கே இந்த இடத்துல வச்சு இப்படி ஒரு பாயிண்ட் பண்ணிக்கிட்டு இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நம்ம என்ன செய்கிறோம், ஸ்கேல் வச்சு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? இந்த இடத்த இந்த இடத்தையும் நம்ம வச்சு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் இப்படி ஒன்று ட்ரா பண்ணுறோம். இப்படி இந்த ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணும்போது இது 90 டிகிரியில் எங்கே கட் ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். இந்த 90 டிகிரியில் இந்த ஸ்ட்ரெயிட் லைன் நம்ம 90 டிகிரியில் வந்து பர்பண்டிகுலர் பைசெக்டர் எந்த இடத்துல கட் ஆகுதோ அந்த பாயிண்ட்டை தான் நம்ம என்னவா கன்சிடர் பண்ணிக்கிறோம், we consider as a O.
ஓன்னு என்னது? சென்டர் ஆஃப் the சர்க்கிளுக்கு வரக்கூடியது. அதனால் ஓன்னு அதை மார்க் பண்ணிக்கிறோம். இது எந்த இடத்துல இங்கே கட் ஆகுதோ, சென்டரில் இங்கே கட் ஆகுது பார்த்தீங்களா, இந்த கியூஆருக்கு சென்டராக இங்கே கட் ஆகிற இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கிறோம்? ஜி அப்படின்றது மார்க் பண்ணிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? ஜின்னு மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? OS as a center, OQ as a radius, OS as a center and OQ as a radius அப்படின்றத நம்ம அப்படி வச்சு பார்த்துக்கிறோம். வச்சு பார்த்தோம்னா அதுக்கு கியூஆருக்கும் கரெக்டாக சென்டரில் வரும். ஓகேங்களா? இப்போ ரெண்டுத்துக்குமே நம்மளுக்கு கரெக்டாக வரும். இங்கே பார்த்தீங்கன்னா கியூஆர் இங்கே வருது. இந்த கியூஆரும் இந்த ஓஎஸும் கிட்டத்தட்ட ஒரே இல்லை, மோஸ்ட்லி கரெக்டாக நம்மளுக்கு வந்துடும். புரியுதுங்களா? இப்படி வச்சு நம்ம ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். இப்போது இந்த ஓஆர் இல்லை இந்த ஓகே வழியாக இப்படியே நம்ம என்ன செய்கிறோம்? OS radius, OS centre, ஓக்யூஎஸை ரேடியஸாக வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு சர்க்கிள் ஒன்று இப்படியே ட்ரா பண்ணுறோம். அந்த சர்க்கிள் அப்படியே நம்மளுக்கு இப்படி சுற்றி கியூ வழியாக பாஸ் பண்ணி நேராக இப்படி போகும். ஓகேங்களா? இதை இப்படி நம்ம வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்? இங்கேருந்து மீடியன் இந்த இடத்துல இருந்து ஜியிலேருந்து நம்ம எவ்வளோ வரைய சொல்லியிருக்காங்க அவங்க? 4.5 இல்லைங்களா? அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஆல்டிடியூட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஆல்டிடியூட்டுன்னு கொடுத்தா நம்ம இங்கே வச்சு என்ன செய்யணும்? ஸ்ட்ரைட்டாக தான் ஆல்டிடியூட்டை அடிக்கணும். 4.5க்கு இங்கே வச்சு அடிச்சிடக்கூடாது. புரியுதுங்களா? அப்போது இப்படி வச்சா மீடியன், இங்கே அடித்ததுன்னா அது பேர் மீடியன் சொல்லுவாங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக அடித்ததுன்னா அது பேர் ஆல்டிடியூட். ஆல்டிடியூட் எப்போயுமே என்ன இருக்கும்? 90 டிகிரி வரும். அதனால் நம்ம 4.5க்கு என்ன செய்கிறோம்? மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறோம். இங்கேருந்து 4.5 இல்லைங்களா? அந்த 4.5 மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அதை இந்த கரெக்டாக ஜியில் வச்சு 4.5க்கு இங்கே ஒரு லைன் ஒன்று கட் பண்ணுறோம். இந்த ஸ்ட்ரைட்டாக ஆல்டிடியூட் எப்போயுமே என்னவாக இருக்கணும்? 90 டிகிரியில் தான் வரும். அதனால் தூக்கி இங்கே நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வித் ஹெல்ப் ஆஃப் the ஸ்கேலும் இந்த செட் ஸ்கொயரையும் கொஞ்சம் எடுத்துக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? இதில் ரெண்டு வகையான செட் ஸ்கொயர் நம்ம கையில் இருக்குது. அதில் வந்து நம்ம லாங் சைஸில் இருக்கக்கூடிய செட் ஸ்கொயரை நம்ம முதல்ல இதை சூஸ் பண்ணிக்கிறோம். அப்போ தான் இதுமாரி வரையும் போது நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? இது ஒரு செட் ஸ்கொயர் தான், இதுவும் ஒரு செட் ஸ்கொயர் தான். ஆனால் இந்த நீளமாக இப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த லென்த் இருக்குது பாருங்கள், இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இதை என்ன செய்கிறோம், நம்ம இந்த இடத்துல இங்கே கரெக்டாக இங்கே ப்ளேஸ் பண்ணுறோம். பாருங்கள், இங்கே ஈக்குவலாக இருக்குது இல்லைங்களா? இப்போ இங்கே ப்ளேஸ் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த ஸ்கேல் இருக்குது பாருங்கள், இந்த ஸ்கேலை இதை கரெக்டாக இதோட ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்கேலை இங்கே கொண்டு வந்து ரைட் ஹேண்டில் இருக்கிறது இதை லூஸாக விட்டுட்டு இதை என்ன செய்கிறோங்க, அப்படியே மொல்லமாக மேலே பேரலாக அப்படியே இப்படி இங்கேருந்து இந்த மெஷர்மெண்ட் ஈக்குவலாக வரணும் இல்லைங்களா? அதனால் இதோட மெஷர்மெண்ட்டை நம்ம கரெக்டாக பார்த்துக்குறோம். பார்த்துக்கிட்டு இந்த ஸ்கேலை இந்த இடத்துல கரெக்டாக அப்படி வச்சுட்டு அதோட ஜாயின் பண்ணி வச்சுட்டு அப்படியே மொல்லமாக அதை ஸ்லைட் பண்ணி அழகாக அப்படி மேலே கொண்டு போய் இந்த பாயிண்ட் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸ்கேலில் கோட் போடுற மாரி நம்ம வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு அழகாக ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த லைன் இங்கே கட் ஆகிடுச்சு. அப்போது இங்கே இந்த ஒரு லைன் இங்கே ஒரு கட் ஆகும், இங்கே ஒரு லைன் இந்த இடத்துல எஃப்ல கட் ஆகும். புரியுதுங்களா? இதை வந்து நம்ம பி அப்படின்னு நம்மளுக்கு குறிக்கிறோம். இங்கே கட் ஆகிற இந்த சர்க்கிளில் எந்த இடத்துல கட் ஆகுதோ அந்த ஸ்ட்ரெயிட் லைனு 4.5 ஆல்டிடியூடில் அதை வந்து நம்ம பின்னு சொல்கிறோம். இதை வந்து நாம் கிவாஸ் நம்ம ஜஸ்ட் ஒரு எஸ்ன்னு அப்படின்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இந்த சென்டரில் இருக்கிற பாயிண்ட்டை எம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஸ்ட்ரெயிட்டாக வர லைனை எக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த லைனை வந்து ஏ, இது பி அப்படின்னு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம் எல்லாமே. அப்போது இதை வந்து நம்ம ஏன்னு மார்க் பண்ணிக்கிறோம். இந்த லைனை ஏரோவை வந்து பின்னு மார்க் பண்ணிக்கிறோம். இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், எஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் நம்மளுக்கு தேவையானது எது? பி தானே தேவை. அப்போ இங்கே இருக்கிறது மெயின் பி. அப்போது பி கியூ அப்படின்றத நம்ம ஸ்கேல் வச்சு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த பாயிண்டில் இந்த இடத்துல வச்சு இந்த கியூன்ற இடத்த இங்கே ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ ஜாயின் பண்ணிட்டோம்னா அடுத்தது நம்ம என்ன செய்யணும், இந்த ஆறுன்ற பாயிண்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இந்த இடத்துல இருந்து வச்சு கரெக்டாக நம்ம இந்த ஆறை இங்கே ஜாயின் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு ரிக்வயர்ட் PQR அப்படின்ற பாயிண்ட்டு நம்மளுக்கு இங்கே கிடச்சிருது இல்லைங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம வரைஞ்ச பாயிண்ட்டு இங்கே நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இது பி, இது பி, இது கியூ, இது ஆர். இதுதான் நம்மளுக்கு என்னது தேவையான ரிக்வயர்டு ட்ரையாங்கிள் இல்லைங்களா? இதை எப்படி வரைகிறோம் அப்படின்றத மட்டும் திரும்பி ஒரு சின்ன குயிக் ரீகால் பண்ணுறோம். அதை மட்டும் அழகாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ட்ரா the line. எவ்வளோ வரையணும்? 6.5 சென்டிமீட்டர் அப்படின்றத ஒன்று வரைகிறோம். அட் கியூ, புரியுதுங்களா? At Q draw the QE, QEன்னு ஒன்று ட்ரா பண்ணுறோம். பேஸாக இருக்க வச்சுக்கிட்டு 60 டிகிரி இல்லைங்களா? அதான் RQE equal to 60 degree ஒன்று ட்ரா பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் அதே அட் கியூவில் வச்சு ட்ரா த QFன்ற லைன் வரைகிறோம். அது எப்படி வரைகிறோம் அப்படின்னம்னா சச் that EQF அது எவ்வளவு 90 டிகிரி அப்படின்றத அதையும் நம்ம வரைஞ்சிட்டோம். அடுத்தது என்ன பண்ணுறோம், draw the perpendicular bisector of the கியூஆருக்கு இங்கே வச்சு ஹாஃபுக்கு மேலே இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம், அதே கீழேயும் அடிக்கிறோம், அதே மெஷர்மெண்ட் இங்கே வச்சு இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம், இப்படியே இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். இந்த ரெண்டு பாயிண்ட் எங்கே ஜாயிண்ட் ஆகுதோ அது ஒரு பர்பண்டிகுலராக ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். அந்த லைனை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், கீழே வந்து ஒய்யின் பேர் வச்சுக்கலாம், மேலே வந்து நம்ம எக்ஸின் பேர் வச்சுக்கலாம் இல்லைங்களா? இப்படி வரைஞ்சிட்டோம். அந்த அப்போ என்ன, இந்த perpendicular bisector of that XY அது கியூஆரில் எங்கே கட் ஆகுதோ அந்த இடத்த வந்து ஜின்னு பேர் வைக்கிறோம். It intersect QFல வந்து எங்கே இன்டர்செக்ட் ஆகுதோ அதை வந்து நம்ம ஓ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். புரியுதுங்களா? கியூஆரில் வந்து ஜின்ற பேர் கொடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா? வித் OSS centre. அடுத்தது என்ன செய்கிறோம்? OSS centre. அதுக்கப்புறம் என்ன செய்யறோம்? QR is a ரேடியஸை வச்சு அப்படியே ஒரு சர்க்கிள் ஒன்று அப்படியே ட்ரா பண்ணுறோம். அந்த சர்க்கிள் அப்படியே ஆர் வழியாக பாஸ் பண்ணி அப்படியே ஒரு சர்க்கிள் ஒன்று ஃபார்ம் ஆகுது. அடுத்தது என்ன செய்கிறோம்? எக்ஸ் ஒய்யில் இன்டர்செக்ட், புரியுதுங்களா? X Y intersect QR at G. ஜின்ற இடத்துல நம்மளுக்கு என்ன செய்யுது? இன்டர்செக்ட் ஆகுது. On X Y from G marks as a point of the M. அதை தான் நம்ம என்ன செய்கிறோம்? இந்த இடத்துல அந்த பாயிண்ட்டை எம் அப்படின்னு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? M such that altitude GM. இந்த ஜியிலேருந்து இந்த எம்முக்கு நம்ம எவ்வளோ வரையணும்? ஒரு ஆல்டிடியூடு எவ்வளோ ஸ்கேல் வச்சு ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். அந்த ஆர்க்கு தான் எவ்வளவு மெஷர்மெண்ட் எவ்வளவு? 4.5 சென்டிமீட்டர் இல்லைங்களா? ஒரு ஆல்டிடியூட் அங்கே ட்ரா பண்ண சொல்லியிருக்காங்கல்ல இந்த மீடியம் ஜியிலேருந்து. அப்போ நம்ம அங்கே அது 4.5 mm வரைஞ்சாச்சு. அட் எம். அப்புறம் ட்ரா the line AB. ஏபின்ற ஒரு லைன் அதில் அப்படியே பேரலாக நம்ம இப்போ வச்சு செட் ஸ்கொயர் வச்சு நம்ம அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலே அப்படியே கொண்டு போகிறோம். கியூஆருக்கு அப்படியே பேரலாக மேலே வரைகிறோம். அது வந்து ஏபி அப்படின்ற லைன் வருது. அது இந்த சர்க்கிளில் வந்து பின்ற இடத்துல ஒரு இடத்துல கட் ஆகும், அப்புறம் எஸ்ன்ற ஒரு இடத்துல கட் ஆகும். நம்மளுக்கு தேவையானது பி ஒண்டி தான் இல்லைங்களா? M at draw the AB parallel to the QR such that GMP. பாருங்க, ஜி எங்கே இருக்குது? ஜி ஜி எம் பி. அப்போ இது எவ்வளோ டிகிரி வருது? நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜிஎம்பி ஈக்குவல் டு இங்கே ஒரு 90 டிகிரி வர மாரி வரும் இல்லைங்களா? அப்படி வச்சுக்கலாம். அப்போ AB meets a circle at P. அப்போ ஏபின்ற சர்க்கிள் எங்கே வருது? பின்ற ஒரு இடத்துல சர்க்கிளை மீட் ஆகுது, எஸ்ன்ற ஒரு இடத்துல மீட் ஆகுது. Join P and Q join பண்ணிக்கிறோம். அப்புறம் பிஎன் ஆர் ஜாயின் பண்ணிக்கிறோம். Then PQR to be as a required triangle அப்படின்ற கான்செப்டை நம்ம கொண்டு வந்துடுறோம். இவ்வளோ தாங்க நம்ம வரைஞ்சி இதை ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரஃப் டயக்ராம் வரையும் போதே நம்மளுக்கு எவ்வளோ மார்க் கிடைக்குதுன்னு சொல்லியிருந்தேன், 1 மார்க் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது நம்ம இந்த ஃபேர் டயக்ராம் வரைஞ்சி ஒரு புரியலன்னா ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி இல்லை ஒரு 3 வாட்டி 4 வாட்டி போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் திரும்பி ஒரு 4 வாட்டி போட்டு பாருங்கள். மொத்தமாக எவ்வளோ மார்க் ஆச்சு? 8 வாட்டி போட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 8 மார்க் ஃபுல் மார்க் உங்களுக்கு கிடச்சிரும். ப்ராக்டிஸ் இருந்ததுனா தான் இது போட்டு போட்டு நம்மளுக்கு என்ன செய்யும், பழக்கம் வரும். அந்த பழக்கம் வந்துடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? All the best.